இது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். சூரஜ் காவல்துறையில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் மூலம் பயங்கரவாதம் மற்றும் குற்றங்களை தடுக்க புதிய முயற்சி. பெடரல் பாலிடெக்னிக் பல்கலைக்கழகத்தில் வெளிநாட்டு மாணவர்களுக்கு கட்டண உயர்வு. பொருளாதார சவால்களை சமாளிக்க மாநிலங்கள் கவுன்சிலின் முக்கிய முடிவுகள். ஓரியண்டேஷன் பள்ளிக்கு மீண்டும் வெடிகுண்டு மிரட்டல். புதிய மிரட்டலின் காரணமாக போலீசாரின் தேடுதல் தொடர்ந்தது. சுவிஸ் இளைஞர்கள் சூரிச் கண்டோனல் வங்கியை மிரட்டி 3 மில்லியன் சுவிஸ் பிராங்குகள் தருமாறு கோரிய பரபரப்பு சம்பவம். கட்டண அட்டைகள் மூலம் புகலிட கோரிக்கையாளர்களின் செலவுகளை கட்டுப்படுத்த பாராளுமன்றத்தில் புதிய திட்டம். சுவிஸ் பெடரல் கவுன்சில் வீடுகளை கட்டுவது மற்றும் புதுப்பிப்பது தொடர்பான விதிகளை தளர்த்த அனுமதி. தொடர்வன விரிவான செய்திகள்.
இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சுவிட்சர்லாந்தில் இந்திய கலாச்சாரத்துடன் கூடிய அத்ரியானா ரெஸ்டாரண்ட். உங்கள் சிறப்பு நிகழ்வுகளை கொண்டாட திருமண விருந்து, பிறந்தநாள் பார்ட்டி அல்லது கார்ப்பரேட் விழாக்களுக்கான இந்திய உணவுகளை பரிமாறுகிறோம். இங்கே தரம், சுகாதாரம் மற்றும் சுவைக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்து உங்களுக்கு ஆரோக்கியமான மனநிறைவு தரும் உணவுகளை வழங்குகின்றோம்.
பயங்கரவாத தாக்குதல்களை தடுக்க செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்த உள்ளதாக சூரஜ் காவல் துறை தெரிவித்துள்ளது. குற்றங்களை கண்டுபிடிப்பதற்காக மற்றும் தடுப்பதற்காக ஆன்லைன் நடவடிக்கைகளை கண்காணித்தல் மற்றும் குற்றவாளிகளை கண்டுபிடிக்க கார் உரிமத்தகடுகளை தானாகவே ஸ்கேன் செய்தல் போன்ற விடயங்களுக்கு AI மிகவும் உதவியாக இருக்கும் என தெரிவித்துள்ளனர். ஜெர்மனியில் ஒரு பயங்கரவாத தாக்குதல் மற்றும் சூரச்சில் ஒரு கொலை முயற்சி போன்ற சமீபத்திய நிகழ்வுகள் கவலையை ஏற்படுத்தியுள்ளதாக பாதுகாப்பு இயக்குனர் மாரியோ ஃபேர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இணையத்தை பயன்படுத்தும் போது ஆபத்தானவர்களாக மாறக்கூடிய நபர்களை தடுப்பது மிகவும் முக்கியமான ஒரு விடயம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆன்லைன் குழுக்களில் மற்றும் இணையத்தில் குற்றங்களுடன் சம்பந்தப்பட்ட கீவேர்ட்ஸ், அதாவது வார்த்தைகளை டைப் செய்யும் நபர்களை AI இன் உதவியுடன் கண்டுபிடித்து விசாரணை செய்ய போலீசாருக்கு அனுமதி வழங்கப்படும் என்றும், உரிமத்தகடுகளை படித்து அவற்றை பயங்கரவாத மற்றும் குற்ற சம்பவங்களுடன் தொடர்புடையதான குற்றப்பட்டியலுடன் ஒப்பிடுவதன் மூலம் கார்களை கண்காணிக்க முடியும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த AI தொழில்நுட்பமானது பயங்கரவாதத்திற்கு மட்டுமல்லாமல் குழந்தை கடத்தல் மற்றும் பிற கடுமையான குற்றங்களை தடுக்கவும் பயன்படுத்தப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனால் மக்களின் தனி உரிமை பாதுகாக்கப்படும் என்றும் உறுதியளிக்கப்பட்டுள்ளது.
இவ்வாறான குற்றச் செயல்களை தடுப்பதற்கு செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்துவது மட்டுமல்லாது அதிக போலீஸ் அதிகாரிகளையும் நியமிக்க திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. 2027க்குள் 108 புதிய போலீஸ் அதிகாரிகளை நியமிக்க உள்ளதாகவும் தெரிய வருகின்றது. கண்டோனல் கவுன்சில் இப்போது இத்திட்டங்களைப் பற்றி ஆலோசனை செய்து வருவது குறிப்பிடத்தக்கது. EPF எனப்படும் பெடரல் பாலிடெக்னிக் பல்கலைக்கழகத்தில் வெளிநாட்டு மாணவர்களுக்கு 2025 முதல் குறிப்பிடத்தக்க கட்டண உயர்வுக்கு மாநிலங்கள் கவுன்சில் ஒப்புதல் அளித்துள்ளதாக தெரியவருகின்றது. பொருளாதார சவால்கள் காரணமாக கட்டணம் 3 மடங்காக உயர்த்தப்படும் என கூறப்படுகின்றது. சுவிஸ் அரசாங்கம் 2025 தொடக்கம் 2028 வரை கல்வி ஆராய்ச்சி மற்றும் கண்டுபிடிப்புகளுக்காக சுமார் 29 மில்லியன் பிராங்குகளை ஒதுக்கியுள்ளது. உயர்கல்வி தொடர்பில் ஏனைய நாடுகளுடன் சுவிட்சர்லாந்தை போட்டி தன்மையில் வைத்துக் கொள்ள இது உதவும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் வெளிநாட்டு மாணவர்களுக்கான கட்டண உயர்வு சவாலான நிதி காலங்களில் அதிக வருவாயை கொண்டு வருவதற்கான ஒரு வழியாகவும் காணப்படுகின்றது குறிப்பிடத்தக்கது. கட்டணங்கள் 3 மடங்காக நிர்ணயிக்கப்பட்டாலும் சர்வதேச தரங்களுடன் ஒப்பிடும்போது அவை இன்னும் குறைவாகவே கருதப்படுகின்றன. இதற்கு சில எதிர்ப்புகள் இருந்த போதிலும் கட்டணத்தை உயர்த்தவும் உயர்கல்வியில் சுவிட்சர்லாந்து அதன் சிறப்பை தக்க வைத்துக் கொள்ள மாநிலங்கள் கவுன்சில் இந்த முடிவை ஆதரித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. சைட்டர்ஸ் VS பகுதியில் உள்ள ஓரியன்டேஷன் பள்ளியில் வியாழக்கிழமை பிற்பகல் அன்று வெடிகுண்டு மிரட்டல் காரணமாக கட்டிடம் காலி செய்யப்பட்டது. இச்சம்பவம் பள்ளி மற்றும் அதன் சுற்றியுள்ள பகுதிகளில் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியது. கீஸ்டோன் SDA செய்தி நிறுவனத்தின் தகவலின்படி போலீஸ் அதிகாரிகள் உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து அப்பகுதியை மறித்து தேடுதல் நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். கண்டோனல் போலீசார் எதிர்வரும் தினங்களில் இது குறித்து கூடுதல் தகவல்களை வழங்குவதாக தெரிவித்துள்ளனர். இது முதல் முறையல்ல, ஏற்கனவே கடந்த வெள்ளிக்கிழமையும் அதே பள்ளிக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டது. ஆனால் அது பொய்யான மிரட்டல் என்பதாகவும் இதற்காக 14 வயது சிறுவனை போலீசார் கைது செய்ததாகவும் கூறப்படுகிறது. சூரிச் கண்டோனல் வங்கியை மிரட்ட முயன்ற 4 சுவிஸ் இளைஞர்கள் 3 மில்லியன் சுவிஸ் பிராங்குகள் மதிப்புள்ள 61 பிட்காயின்களை தருமாறு கோரிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. 20 மற்றும் 21 வயதுடைய இளைஞர்கள் சூரிச் கண்டோனல் வங்கி வாடிக்கையாளர் தரவுகளை வெளியிடுவதாக அச்சுறுத்தி அவர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லையெனில் பெரிய விளைவுகளை சந்திக்க நேரிடும் என எச்சரித்தனர். இவ்வேளையில் குற்றவாளிகள் அவர்களின் தீவிரத்தை காட்ட ஊடகங்களுக்கு சில வாடிக்கையாளர் தகவல்களை அனுப்பினர். இதையடுத்து சூரிச் கண்டோனல் வங்கி உடனடியாக காவல்துறையை தொடர்பு கொண்டனர்.
போலீசார் விரைந்து நடவடிக்கை எடுத்து குற்றவாளிகளை சமீபத்தில் கைது செய்தனர். விசாரணையில் அவர்களிடம் 58 வாடிக்கையாளர் தரவுகள், அதில் பெயர்கள், வாடிக்கையாளர் எண்கள் மற்றும் பிறந்த தேதிகள் போன்ற முக்கியமான தகவல்கள் இருந்ததாக கண்டறிந்தனர். குற்றவாளிகளில் ஒருவர் சூரிச் கண்டோனல் வங்கியில் 2023 நவம்பர் மாதம் வரை பணிபுரிந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. புகலிடம் கோருவோருக்கான கட்டண அட்டைகளை பயன்படுத்துவதை பாராளுமன்றம் ஆதரிக்கிறது. இதை நாடு முழுவதும் எவ்வாறு அமைப்பது என்பது குறித்து தேசிய கவுன்சில் ஆராய்ந்து வருகிறது. இதேபோன்ற யோசனைக்கு மாநிலங்கள் கவுன்சில் ஏற்கனவே ஒப்புதல் அளித்துள்ளது. வியாழனன்று தேசிய கவுன்சிலில் 128-க்கு 59 என்ற கணக்கில் மாநில கொள்கை ஆணையத்தின் திட்டத்திற்கு ஆதரவாக வாக்களித்தது. இந்த கட்டண அட்டைகள் மூலம் புகலிட கோரிக்கையாளர்களுக்கு வழங்கப்படும் பணத்தை வெளிநாடுகளுக்கு அனுப்பாமல் அவர்கள் சுவிட்சர்லாந்துக்குள் மட்டுமே செலவிடுவதை உறுதிப்படுத்துவதே இதன் நோக்கமாகும். மேலும் SVP கட்சியைச் சேர்ந்த ஆண்ட்ரியாஸ் கிளார்னர் இதுகுறித்து தெரிவிக்கையில், மாநிலங்கள் தஞ்சம் கோருவோருக்கு உதவிப் பணம் கொடுக்கின்றன. இப்பணம் முறையாக பயன்படுத்தவும் வெளிநாடுகளுக்கு அனுப்புவதை கட்டுப்படுத்துவதற்காக இத்திட்டம் செயல்படுத்தப்படும் என்று கூறியுள்ளார். பெடரல் கவுன்சில் இந்த ஆண்டு அக்டோபர் 1 முதல் இரண்டாவது வீடுகளை கட்டுவது மற்றும் புதுப்பிப்பது தொடர்பான விதிகளை தளர்த்துகிறது. இதன்படி 2012 மார்ச் 11க்கு முன்பு கட்டப்பட்ட வீடுகளை புதுப்பிக்க, மீண்டும் கட்ட அல்லது விரிவாக்கம் செய்ய அனுமதிக்கின்றன. மேலும் கட்டிடங்களை 30% வரை பெரிதாக்கவும், புதிய அடுக்குமாடி குடியிருப்புகளில் கட்டுப்பாடுகள் இல்லாமல் சேர்க்கவும் இது அனுமதிக்கின்றது. சுற்றுச்சூழல் மற்றும் இடஞ்சார்ந்த திட்டமிடல் ஆணையத்தின் திட்டத்தை தேசிய கவுன்சிலர் மார்டின் காண்டினாஸின் முன்மொழிவின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.